உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடு ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு போதும் கத்துக்கிட்டு லவ் பண்ண போறியா யா கஷ்டம் என் கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கின கூலிக்கார பசங்க அத்தனை பேர் முன்னாடி என்ன அடி அடி நடிச்சுட்டாங்க என்னால அந்த அவமானத்தை தாங்கிக்க முடியும் பிடிச்சு போறத பத்தி ஒண்ணும் இல்லைங்க சம்பவம் நடந்த அன்னைக்கே சொல்லி இருந்தீங்கன்னா சாசி போடுறதுக்கு ஈஸியா இருந்திருக்கும் சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சு இல்ல எங்க உங்க மேலப்பட்ட காயம் கூட ஆறி போச்சு இல்ல உள்ள வலிக்கலையா உள்வழிய பத்தி சட்டத்துக்கு கவலையே இல்லைங்க மேல காயம் இருக்குதா ஒக்கையடியில அடிச்சானுங்க

பூ வருங்க எவ்ளவுக்கு வேணும் மொத்தமா அத்தனை கொடுத்துருங்க பூரா ஐம்பது ரூபாயும் அம்பது ரூபாய்க்கு பூவாங்கிறியே தம்பி அத்த பிள்ளைக்கா

அந்த குண்டு புள்ளையர் வச்சா கறி வேண்டாம் நான் ஒருத்தர வரைக்கும் இங்கே இருக்கலாம் ரவிதா சொன்னாடா அந்த போகத்து போய் எங்காவது போயிருப்பா வரதுக்கு நேரமாக நீ போட நான் தான் ஒரு எல்லையே அட்டுபடித்தா விளங்காத வேடா உனக்கு ஒண்ணு நடக்கும் நடக்காது ஒண்ணு வரவும் வராது போடா விளங்காத பூ பிடிக்கிற நோம்பிக்கு ஊரே கிளம்பி ஆத்துக்கு போயிருக்கு நீ போகலையா என் தலையில இருக்கிற பூ அவன் பறிச்சுட்டான் எப்படி போக முடியும் என்னடா பெரிய தம்பி எங்க வந்த வேலை போயிருச்சு ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுத்த வசதியா இருக்கும் பெரிய தம்பி கடனை வாங்குனா காசை திருப்பி கொடுக்கணும் அது உனக்கும் தெரியாது சின்ன தம்பிக்கும் தெரியாது உங்க அப்படியே ஒரு பழக்கம் நான் ஏன்ப்பா காசை குடுத்துட்டு அடியும் உதவி வாங்கணும் அது நான் மட்டுமா அடிக்கிறேன் ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தான் அடிக்கிறேன் ஆமா வேலைக்கு போறப்பவே காசு ஒழுக்கமா கொடுக்க மாட்டீங்க இப்ப வேலை வேற இல்ல எப்படி குடுப்ப அப்படின்னு ஒரு வேலை விட்டு கொடுக்க கொடுக்கறத பத்தி இல்ல ஆனா விவகாரமான வேலை என்ன வேலைன்னு சொல்லி சார் ஒண்ணும் இல்லப்பா காட்டுல போய் மரம் வெட்டுற வேலை இருக்கிற மண்ட காய்ச்சலுக்கு மனசனியா வெட்டல தேக்கு மரத்தை வெட்டினா பதினஞ்சு ரூபாய் சந்திர மரத்தை வெட்டினா நூத்தி ஐம்பது ரூபா சௌரியம் சந்திர மரத்தை வெட்டுவா ஆமா ஒண்ணும் விவகாரம் வந்துடாத வருமானம்னா விவகாரம் இருக்கத்தான் செய்யும் நான் உன் மாதிரி பனிரீடு வேலை சென்றான் என் மொழி கூட சண்டை போட்டு வந்து இந்த சந்திர மரத்தை வெட்டதுக்கு அப்புறம் தான் இந்த தோப்பு துறவு எல்லாம் தோப்புல ஆயிரம் தென் மரம் இருக்குன்னா ஆயிரம் சந்திரமரம் இருக்குன்னு அர்த்தம் என்ன சொல்ற சரி நான் மரத்தை வெட்டுறேன் ஆனா நீ கூறி ஒழுங்க வெட்டணும் இல்லாட்டி ஒன்னத்த வெட்டுவேன் அட என்னப்பா வந்தோன்னு வெட்டு குத்துன்னு சொல்ற அதுக்கு எங்க அத்தை ஒண்ணு ஒவ்வொரு வாழ்ந்த ஓட்டு வீட்டுல கஷ்டப்படுறது பார்த்தா மனுஷனுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது எங்க பாமா சொன்னபடி அவளை பழையபடி வாழ வைக்கணும் அது ஒண்ணுதான் நம்ம குறிக்கோளு அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் சின்ன சின்னச்சந்தி விவிய உடம்ப வச்சிட்டு செங்கல் சூழல வந்து எதுக்கடா கஷ்டப்படுற அதான் சாரை கடை எல்லாம் மூடிட்டாங்கல்ல ஆத்தோரமா அடகு போட்டுக்கிறேன் வந்து பூட மாட ரூபாய் சௌரியம் எப்படி வேண்டாயா காலு வைத்து கஞ்சி குடிச்சாலோ கௌரவமா குடிக்கணும் கௌரவத்தை விட்டு போட்டு கார்ல போய் என்னையா பிரயோஜனம் கௌரவத்தை பார்த்தா எங்க மாமன் போல கவிதா பழைய எப்படி வாழ வைக்க முடியுமா இப்பதான் சந்தன மரத்தை வெட்ட ஆரம்பிச்சுக்கிறேன் அடுத்த மாசம் பாருங்க சந்தன மரத்தை விக்கவே கத்துக்கிறேன் படையபடி எங்க மாமன் வீட்டை வாங்கி மாமன் பிள்ளையோட குடித்தலை நடத்தி புள்ள குட்டியோட வாடுறதுனா இல்லையான்னு பார்த்தேன்